வணக்கம். 21/12/2025 இன்று அமரர் ஜெயராஜ் தனஞ்சியன் அவர்களின் 7ஆம் ஆண்டு நினைவேந்தலை முன்னிட்டு, ஒரு மனிதன் மறைந்தாலும் அவர் செய்த நற்செயல்களும் அவர் மீதான அன்பும் என்றும் அழியாதவை என்பதற்கு இந்த நிகழ்வே சாட்சி. இந்த புனிதமான நாளில் மாதகல் கிராம சபை J152 பிரிவில் வறுமைக் கோட்டுக்கு கீழ் வாழும் எமது முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்காக பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் அமரரின் மச்சான் திரு தில்லை நடராசா செந்தில் ராஜா அவர்களும் அமரரின் சகோதரி திருமதி கீதா செந்தில் ராஜா அவர்களும் 100 யூரோ நிதியினை அன்பளிப்பாக வழங்கியுள்ளனர். புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் தனது சகோதரனின் நினைவாக தனது மண்ணுக்கும் மக்களுக்கும் உதவ வேண்டும் என்ற இவர்களது உயரிய எண்ணம் போற்றுதலுக்குரியது. இந்த அறப்பணியின் மூலம் அமரர் ஜெயராஜ் தனஞ்சியன் அவர்களின் ஆத்மா சாந்தி அடையவும் அவரது நினைவுகள் எமது இதயங்களில் நிலைத்து நிற்கவும் இறைவனை வேண்டுகிறோம். இந்த உதவியினை வழங்கிய திரு மற்றும் திருமதி செந்தில் ராஜா குடும்பத்தினருக்கு எமது கிராம சபை சார்பாகவும் பயனடையும் முதியவர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களது குடும்பம் எல்லா வளமும் நலனும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
தவழ்ந்திடும் நிலவாய் மலர்ந்திடும் பூவாய் புன்னகை பூத்தே முகம் மலர்ந்தீர். அமிழ்தத்தின் மொழியாய் மழலைகள் சிந்தி இதயத்து மலரை பூக்க வைத்தீர். தாவிய எழுந்தே கட்டிய அணைத்தே செவ்விதழ் தந்தாய் முத்தம்
வணக்கம். Mathagal media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள்.
தவழ்ந்திடும் நிலவாய் மலர்ந்திடும் பூவாய் புன்னகை பூத்தே முகம் மலர்ந்தீர். அமிழ்தத்தின் மொழியாய் மழலைகள் சிந்தி இதயத்து மலரை பூக்க வைத்தீர்.
நன்றி, வணக்கம்.
தாவிய.